வேறு எந்த திவ்ய தேசத்திலும் இல்லாத சிறப்பம்சமாக தனது வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் ஏந்தி அருள்பாலிக்கும் பெருமாளின் மூலவர் விக்கிரகத்தை தரிசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் செல்ல வேண்டியது திருக்கோவிலூர். வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸ்ரீ மகாவிஷ்ணு ஐந்தாவதாக குள்ள உருவமுடைய வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் தானம் கேட்டு சென்று திருவிக்கிரம சுவாமியாக தனது விஸ்வரூபத்தை மகாபலிக்கு காட்டி அருள்பாலிக்கும் திருக்கோவிலூர் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திவ்யதேச திருக்கோவிலை இன்று நாம் தரிசிக்கப் போகிறோம். கோவிலோட எதிரில் நாற்பது அடி உயரத்தில் கருடஸ்தம்ப தூண் இருக்குங்க. இந்த தூணோட உச்சியில இருந்து பெரிய திருவடியான கருடாழ்வார் இத்தலத்து பெருமாளை அனுதினமும் சேவித்து வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கடைசியில் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் போடுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு ஊக்கமளித்து நம்ம யூடியூப் சேனலில் இது போன்ற பல்வேறு முக்கியமான திருக்கோவில்களோட வீடியோவை போடுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவிலில் அதிகாலையில் கோமாதா பூஜையுடன் தொடங்கும் திருவிக்கிரம சுவாமியின் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கும் பெரும் புண்ணியம் எனக்கு இன்னைக்கு அமைஞ்சதுங்க. நான் தரிசித்து பரவசம் அடைந்த அந்த விஸ்வரூப காட்சிகளை நீங்களும் பாருங்கள் ஆன்மீக அன்பர்களே. இத்தலத்து மூலவர் மரத்தால் ஆனவர். பொதுவா மகாவிஷ்ணு தனது வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கும் வைத்திருப்பார். ஆனால் மகாபலி சக்கரவர்த்தியிடம் தானம் பெற்ற மகிழ்ச்சியில் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் இத்தலத்து பெருமாள் தனது வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் மாற்றி ஏந்தி அருள் பாலிக்கிறார். இத்தகைய அரிய கோலத்தில் காட்சி தரும் பெருமாளை தரிசிப்பது பக்தர்களுக்கு ஞானத்தை வழங்குவதாக ஐதீகம்.
தனது இடது பாதத்தால் பூமியினை அளந்து அதை நிலத்தில் ஊன்றி இருக்க, விண்ணை அளந்து உயர்ந்திருக்கும் அவரது வலது பாதத்தை ஸ்ரீ பிரம்மதேவர் அபிஷேகம் செய்ய, பெருமாளின் வலது கைகளில் ஒன்று தான் வைக்க மூன்றாவது அடி எங்கே என்று மகாபலியிடம் கேட்பது போல திருவிக்கிர சுவாமியின் மூலவர் சிலை உள்ளது. திருவிக்கிரம சுவாமியின் வலதுபுறத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், பக்த பிரகலாதன், அவரது பேரனான மகாபலி ஆகியோர் இருக்க, இடதுபுறத்தில் கருடாழ்வார், முதல் மூன்று ஆழ்வார்களான பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மற்றும் மிருகண்டு மகரிஷி, அவரது மனைவி, அசுரகுரு சுக்ராச்சாரியார், மகாபலியின் மகன் நமுச்சி மகாராஜா ஆகியோரும் காட்சி தருகின்றனர். மகாவிஷ்ணு மூன்று அடி உயரமுடையவராக தனது கையில் ஒரு குடையுடன் மகாபலி சக்கரவர்த்தியிடம் தானம் கேட்டுச் செல்வதற்காக எடுத்த வாமனர் அவதாரத்திற்கு இத்திருக்கோவிலின் மூலவரான திருவிக்கிரம சுவாமியின் சன்னதிக்கு பின்னால் ஒரு தனி சன்னதி இருக்குங்க. கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் வாமனர் மூலவராக அருள்பாலிக்கும் திருக்காட்கரை அப்பன் திவ்ய தேச கோவில் அமைந்துள்ளது.
மூன்றடி மண் கேட்டான் Vamanan உலகிலே.
எது சிறியதோ அந்த வாமனனும் நானே, எது பெரியதோ அந்த திருவிக்கிரமனும் நானே என்பதே இத்திருத்தலத்து பெருமாள் நமக்கு உணர்த்தும் தத்துவம். பொதுவாக சிவாலயங்களின் சுற்றுப்பிரகாரத்தில் தாங்க விஷ்ணு துர்க்கையை தரிசிக்க முடியும். ஆனால் விந்தியமலையிலிருந்து திருக்கோவிலூருக்கு வந்த விஷ்ணு துர்க்கை மூலவரான திருவிக்கிரம சுவாமி சன்னதிக்கு முன்பாக இத்திருத்தலத்தின் காவல் தெய்வமாக நின்று அருள் பாலிக்கிறார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலேயே இங்கு மட்டும் விஷ்ணு துர்க்கை இவ்வாறு காட்சி தருவது இத்திருக்கோவிலின் தனிச்சிறப்பு. அதனால தான் திருமங்கை ஆழ்வார் இத்தலத்து பெருமாளை பற்றி தன்னுடைய திவ்ய பிரபந்த பாசுரத்தில் பாடுறப்ப இங்குள்ள விஷ்ணு துர்க்கையையும் சேர்த்து விந்தம் மேவிய கற்புடை மடக்கண்ணி காவல் பூண்டகடி பொழிலென்று புகழ்ந்து பாடியுள்ளார். திருவிக்கிரம சுவாமியோட அதிகாலை விஸ்வரூப தரிசன பூஜையை முடிச்சிட்டு கோவில் பசு பிரகாரத்தில் நின்றிருந்தது.
ஓம் காமதேனுவே போற்றி. ஓம் திருமகள் வடிவே போற்றி. ஓம் தேவருலகப் பசுவே போற்றி. ஓம் பால் சுரப்பவளே
கோபூஜை செய்தால் தங்களது சகலவிதமான தோஷங்களும் நீங்கி அனைத்து வகையான செல்வங்களும் நன்மைகளும் ஸ்ரீ காமதேனுவின் அருளால் தங்களுக்கு கிடைக்கும். இத்திருத்தலத்து உற்சவருக்கு ஸ்ரீ தேகலீச பெருமாள், ஆயனார், கோவலன் என்று பல்வேறு திருநாமங்கள் உள்ளன. இத்திருக்கோவிலை நடுநாட்டு திருப்பதி என்றும் அழைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள கோவில் கோபுரங்களில் உயரமானது ஸ்ரீரங்கம் கோவில், இரண்டாவது அண்ணாமலையார் கோவில். அதற்கடுத்தபடியாக திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரத்துடன் மூன்றாவது உயரமான கோபுரம் உடைய கோவில்களாக திகழ்கின்றன. சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் சன்னதியை போய் நாம் இப்போ தரிசிக்கலாமா ஆன்மீக அன்பர்களே? இங்குள்ள லக்ஷ்மி நாராயண சுவாமி ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை தனது மடியில் அமர்த்தி அவரை ஒரு கையால் அணைத்து தனது மற்றொரு கையால் அபயஹஸ்த முத்திரை காட்டியவாறு பக்தர்களுக்கு அருளாசி புரிகிறார். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் சன்னதிக்கு அருகிலேயே ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. யாராலும் சாதிக்க முடியாத காரியங்களையும் சாதிக்க வல்லவரான ஸ்ரீராம தூதரே, கருணைக்கடலே, பிரபோ, இந்த அடியேனின் நெஞ்சினில் இருந்து நான் மேற்கொள்ளும் காரியங்களில் வெற்றி பெற அருள் புரிவீராக. இந்த வீர ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமைகளில் வெற்றிலை மாலையும் வெண்ணையும் சாத்தி வழிபாடு செய்து வந்தால் விரைவில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
அடுத்து எம்பெருமானார் ஸ்ரீமத் பகவத் ராமானுஜர், ஸ்ரீ திருக்கச்சி நம்பிகள் மற்றும் கூரத்தாழ்வான் ஆகிய மூவரும் சேர்ந்து அருள்பாலிக்கும் சன்னதி அமைந்துள்ளது. திருக்கச்சி நம்பி அவர்கள் ஸ்ரீ ராமானுஜரின் ஆன்மீக குருக்களில் முக்கியமானவர். இவர் தினமும் பூவிருந்தவல்லியிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு நடந்தே சென்று அத்திகிரி பேரருளாளனான வரதராஜ பெருமாளுக்கு ஆலவட்ட கைங்கரியம் என்னும் விசிறி வீசும் சேவையை தொடர்ந்து தனது வாழ்நாள் முழுவதும் செய்து வந்தார்.
ஸ்ரீ வரதராஜ பெருமாளே திருக்கச்சி நம்பிகள் கிட்ட நேரடியாக பேசுவாராம்ங்க. அப்படின்னா திருக்கச்சி நம்பி அவர்களோட பக்தி மற்றும் பெருமையை நாம் எவ்வாறு புகழ்வது? ஸ்ரீவத்சாங்கர் என்னும் கூரத்தாழ்வான் ராமானுஜரின் மிக முக்கியமான சீடர். ஒரு சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் இவர். பகவத் ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் என்னும் நூலை எழுதுவதற்கு கூரத்தாழ்வான் மிகவும் உதவிகரமாக இருந்தார். ஒரு முறை படித்துவிட்டாலே எப்பொழுதும் நினைவில் வைத்திருப்பதால் கூரத்தாழ்வானை ஏகசந்தகிரகி என்றும் அழைப்பார்கள். கிருமிகண்ட சோழன் ராமானுஜரை கொல்ல முயன்றபோது தனது குருவான ராமானுஜரை காப்பதற்காக அவரது வேடத்தில் சென்று தனது கண்களையே இழந்தவர் கூரத்தாழ்வான். அத்தகைய உத்தமமான சீடர் இவர். கிருமிகண்ட சோழன் தன்னை கொல்ல முயன்றதால் ராமானுஜர் கர்நாடகா மாநிலம் மைசூருவுக்கு அருகில் உள்ள மேலக்கோட்டை திருநாராயணபுரம் கோவிலுக்கு சென்று அந்த பகுதியில் பன்னெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். கிருமிகண்ட சோழனின் மறைவிற்கு பிறகு ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூர் செல்ல முடிவு செய்தபோது திருநாராயணபுரத்தில் இருந்த பக்தர்கள் இனிமேல் நாங்கள் உங்களை விட்டு எப்படி வாழ்வோம் என்று வருந்தினர். அதற்கு ராமானுஜர் அவரைப் போலவே ஒரு சிலை செய்து அதில் தனது தெய்வீக சக்திகளை பரவச் செய்தார். பக்தர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப செய்யப்பட்டதால் அதை தமர் உகந்த திருமேனி என்று அழைக்கின்றனர். அந்த சிலையை நாம் இப்போதும் திருநாராயணபுரம் கோவிலில் தரிசிக்கலாம். ராமானுஜர் பின்னர் திருநாராயணபுரத்தில் இருந்து தான் பிறந்த ஊரான ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்தார். தனது இறுதி காலத்தில் ஸ்ரீரங்கத்திற்கு செல்வதற்கு முன்பு ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் இருந்த பக்தர்கள் ராமானுஜருக்கு ஒரு சிலை செய்தனர். அந்த சிலையை ராமானுஜரே உகந்து, அதாவது விரும்பி அணைத்ததால் அது தான் உகந்த திருமேனி என்று போற்றப்படுகிறது. ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் தற்போதும் அந்த சிலை உள்ளது. ராமானுஜரின் உடல் தோற்றம், காது மடல் உள்ளிட்ட அவரது நூற்றி இருபது வயது தோற்றத்தினை இச்சிலை மிக தெளிவாக காட்டுகிறது. ராமானுஜர் ஸ்ரீரங்கம் வந்து அரங்கனின் திருவடிகளில் சேர்ந்து பரமபதம் அடைந்த பிறகு அவரது திருமேனி புதைக்கப்பட்ட வசந்த மண்டபத்தில் சிறிது காலத்தில் அவரது சிலை சுயம்புவாக தோன்றியது. இச்சிலை தானான திருமேனி என்று அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று சிலைகளையும் ஸ்ரீமத் பகவத் ராமானுஜரின் மூன்று திருமேனிகளாக கருதி பக்தர்கள் வழிபடுகின்றனர். இந்த மூவருடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே காஞ்சி அருளாளப் பெருமாள் ராமானுஜருக்கு அருளிய ஆறு வார்த்தைகளையும் எம்பெருமானார் ராமானுஜர் தனது சீடர்களுக்கு இட்ட ஆறு கட்டளைகளையும் கிரானைட் கல்லில் எழுதி வைத்துள்ளார்கள்.
மொத்தம் இருக்கிற இந்த பன்னெண்டில் நாம் ஒரு ரெண்டு மூணு அறிவுரைகளை ஒழுங்காக கடைப்பிடிச்சாலே பரமபத வாசல் வழியாக வைகுண்டத்திற்கு சென்று அந்த பரந்தாமனின் திருவடிகளில் சேர்ந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு நிலையான முக்தியை அடைந்து விடலாம் என்பது நிச்சயம். கோவிலுக்குள் நுழைந்தவுடன் வலது பக்கத்தில் ஸ்ரீ வேணுகோபாலர் சன்னதி இருக்குங்க. இவரே இந்த கோவிலின் சேத்திராதிபதியாக முதன் முதலில் இருந்ததாக இத்திருத்தல புராணம் கூறுகிறது. ஒரு முறை மிருகண்டு மகரிஷிக்கு வாமன மற்றும் திருவிக்கிரம அவதார திருக்கோலத்தை ஒரு சேர காண வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அது பற்றி அவர் நாரத முனிவரிடம் யோசனை கேட்கவும் பூலோகத்தில் கிருஷ்ணபத்ரா, அதாவது தென்பெண்ணை ஆற்றின் கரையில் உள்ள இந்த கோவிலுக்கு வந்து இங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ வேணுகோபாலரை நினைத்து தவமிருக்குமாறு நாரதர் கூறினார். அவ்வாறே மிருகண்டு மகரிஷியும் இங்கு வந்து ஸ்ரீ வேணுகோபாலரை நினைத்து நீண்ட காலம் தவம் இயற்றவும் அவரின் தவத்தால் மகிழ்ந்த வேணுகோபாலர் மிருகண்டு மகரிஷிக்கு நேரில் காட்சி தந்து அவர் விரும்பிய வண்ணமே வாமன மற்றும் திருவிக்கிரம அவதார திருக்கோலத்தை காட்டி அருளி அன்று முதல் திருவிக்கிரம சுவாமியாக இங்கு இருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கத் தொடங்கினார். இதன் காரணமாக கிருஷ்ணன் கோவிலாக இருந்த இத்திருத்தலம் திருவிக்கிரம சுவாமி கோவிலாக ஆனது. மிருகண்டு மகரிஷி வழிபாடு செய்த ஸ்ரீ வேணுகோபாலர் சத்யபாமா மற்றும் ருக்மணியுடன் மிகுந்த கலை நுணுக்கமுடைய சாலக்கிராம திருமேனி உடையவராய் இத்திருக்கோவிலில் எழுந்தருளி இருக்கிறார். கோபாலன் என்ற சொல்லே கோவாலன் என்று திரிந்து பின்னாளில் அதுவே மருவி இந்த ஊர் திருக்கோவிலூர் என்று அழைக்கப்பட காரணமாயிற்று என்று சொல்கிறார்கள். புராண காலத்து கிருஷ்ணபத்ரா நதியே தற்போது தென்பெண்ணை ஆறாக திருக்கோவிலூரில் ஓடுகிறது. வெண்ணெய் உருகும் முன்பே பெண்ணை உருகும் என்ற பிரசித்தமான பழமொழி தென்பெண்ணை ஆற்றுக்கு உண்டு. மகாவிஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தமிழ்நாட்டில் ஐந்து கிருஷ்ண சேத்திரங்கள் உள்ளன. அவை திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில், திருக்கண்ணமங்கை பக்தவச்சல பெருமாள் கோவில், திருக்கண்ணபுரம் நீலமேகப் பெருமாள் கோவில், கபிஸ்தலம் கஜேந்திர வரதர் கோவில் மற்றும் திருக்கண்ணங்குடி லோகநாத பெருமாள் கோவில். இந்த ஐந்து கிருஷ்ண சேத்திரங்களில் முதலாவது என்ற சிறப்புக்குரியது திருக்கோவிலூர் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திவ்யதேச கோவில். இத்திருக்கோவிலில் அருள் பாலிக்கும் தாயாரை சேவிக்கப் போகலாமா ஆன்மீக அன்பர்களே?
ஸ்ரீ திருவிக்ரம சுவாமியோட விஸ்வரூப தரிசனம் தினமும் காலையில் ஆறுல இருந்து ஆறரை வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறமா ஆறே முக்கால்ல இருந்து எட்டரை வரைக்கும் பூஜை நேரம். சாயங்காலம் அஞ்சே முக்கால்ல இருந்து ஏழே கால் வரைக்கும் பூஜை நேரம். இதுவே வெள்ளிக்கிழமைகளில் சாயங்காலம் அஞ்சுல இருந்து ஆறரை வரைக்கும் பூஜை நேரம். இந்த பூஜை நேரத்தில் ஸ்ரீ திருவிக்ரம சுவாமியை தரிசிக்க பக்தர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். திருவிழா காலங்களில் இந்த பூஜை நேரம் மாறுபடும். பன்னிரு ஆழ்வார்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அருள்பாலிக்கும் பெருமாளை பற்றி பாடிய பாடல்கள் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்கள் எனப்படும். அந்த பாசுரங்களை பாட ஆரம்பித்த இடமே இந்த கோவில்தான் என்பதன் மூலம் இத்திருத்தலம் எவ்வளவு பழமையானது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். முதல் மூன்று ஆழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் பல தலங்களையும் தரிசித்துவிட்டு திருக்கோவிலூரை அடைந்தனர். இவர்கள் மூவரையும் ஒன்று சேர்க்க நினைத்த பெருமாள் பெரும் மழையை பெய்விக்கச் செய்தார். முதலில் திருக்கோவிலூர் வந்த பொய்கையாழ்வார் மிருகண்டு மகரிஷியின் ஆசிரமத்தை அடைந்து அங்கே தங்குவதற்கு இடமுண்டா என கேட்டார். அதற்கு மிருகண்டு மகரிஷி அருகில் இருந்த ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அங்கு ஒருவர் படுக்கலாம் என சொல்லவும் பொய்கையாழ்வார் அங்கு சென்று உறங்கிவிட்டார். சிறிது நேரத்தில் அங்கு வந்த பூதத்தாழ்வார் தங்க இடமுண்டா என வினவவும் அதற்கு பொய்கையாழ்வார் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம் என்று கூறி அழைத்தார். இன்னும் சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த பேயாழ்வார் உள்ளே தனக்கு இடம் உண்டா என கேட்க ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என கூறி அவருக்கும் இடமளித்தனர். அந்த அடைமழையில் சிறியதோர் இடத்தில் இந்த மூவரும் நின்றிருக்க நாலாவதாக ஒருவர் வந்து மூவரையும் நெருக்குவது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இதென்ன விந்தை என அவர்கள் ஆச்சரியப்பட்டபோது பேரொளியாக தோன்றிய பெருமாள் தனது திருவிக்கிரம திருக்கோலத்தை மூவருக்கும் காட்டி அருளினார். உடனே அவர்கள் இங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ திருவிக்கிரம சுவாமியை பற்றி பாடல்கள் பாடி அவருக்கு மங்களாசாசனம் செய்தனர். முதல் ஆழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் இங்கிருந்தே நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை பாட ஆரம்பித்த காரணத்தினால் இத்திருத்தலம் திவ்ய பிரபந்த அவதார சேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று ஆழ்வார்களும் முக்தி பெற்ற தலமும் இதுவே. இவர்கள் மூவரை தவிர திருமங்கை ஆழ்வாரும் இத்தல பெருமாளை புகழ்ந்து பாசுரம் பாடியுள்ளார். இத்திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் தாயாருக்கு பூங்கோவல் நாச்சியார் மற்றும் புஷ்பவல்லி தாயார் என்று திருநாமம். இங்குள்ள தாயார் சன்னதி மிக நீண்ட சன்னதி என்ற பெருமை உடையது. நாம் இப்போ அந்த சன்னதிக்கு வந்தாச்சு. ஆன்மீக அன்பர்களே, அனைவரும் வாருங்கள், நாம் உள்ளே சென்று தாயாரை சேவிப்போம்.
நல்ல வேலையை அடைய விரும்புபவர்களும் பதவி இழந்தவர்களும் பதவி உயர்வு வேண்டுபவர்களும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அவர்களது வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதே இக்கோவிலின் தனிச்சிறப்பு. இத்திருத்தலத்தில் சக்கரத்தாழ்வார் விஷ்ணு சொரூபமாக திகழ்வதால் எதிரிகள் தொல்லை நீங்கும். இது தவிர திருமணம் நடைபெறவும் குழந்தை வரம் வேண்டியும் இக்கோவிலில் பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் ஸ்ரீ திருவிக்ரம சுவாமிக்கு நெய்விளக்கேற்றி துளசி மாலை மற்றும் வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். மேலும் இங்கு அருள்பாலிக்கும் பூங்கோவல் நாச்சியாருக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், விஷ்ணு துர்க்கைக்கு குங்கும அர்ச்சனை ஆகியவை இத்திருக்கோவிலின் விசேஷமான நேர்த்திக்கடன்களாக உள்ளன. ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி, பதினைந்து நாட்கள் பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது புஷ்பவல்லி தாயாருக்கு நடக்கும் ஊஞ்சல் உற்சவம், நவராத்திரி, வாமன ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி, எம்பெருமானார் ராமானுஜர் ஜெயந்தி, மணவாள மாமுனிகள் உற்சவம் ஆகியவை இத்திருக்கோவிலில் நடக்கும் மிக முக்கியமான திருவிழாக்கள் ஆகும். திருக்கோவிலூர் ஸ்ரீ திருவிக்ரம சுவாமி என்னும் உலகளந்த பெருமாள் திருக்கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. திருவிழா காலங்களில் இந்த நேரம் மாறுபடும். திருக்கோவிலூர் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திவ்ய தேச கோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. விழுப்புரத்திலிருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருவண்ணாமலையிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட கூகுள் லொக்கேஷன் விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலையிலிருந்து இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு உண்டான ரூட் மேப் லிங்கையும் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் அதற்குரிய கேட்டகரி வைஸாக நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் ஃபோல்டர்ஸாக செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கேங்க. தங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப அந்த வீடியோக்களையும் பார்த்து நமது யூடியூப் சேனலுக்கு தங்களது நல்லாதரவினை தொடர்ந்து வழங்குமாறு உங்கள் அனைவரையும் மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். மற்றுமொரு ஆன்மீக திருத்தல வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை தங்கள் அனைவரிடம் இருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பன் வாமனன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.